Hi friends, good morning. Welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேன். நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்லேயும் ட்ராகன் ஃப்ரூட்டோட செடி இருந்ததுன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்கிட்ட இவ்வளோ அழகான காய்கள், பூக்கள், ம மொட்டுக்கள் எல்லாம் நிறைய இருக்கிறத பாருங்கள். இது எப்படி வளர்க்கணுன்ற ஒரு சின்ன ஐடியாவும் டிப்ஸை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? தவறாமல் என்னோடய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ச சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட லைக்ஸை கமெண்ட்ஸ் எனக்கு ரொம்பவே முக்கியம். சரி, நம்ம டிராகன் ஃப்ரூட் வீட்டில் வளர்க்குறோம், தொட்டியில் வளர்க்குறோம் அப்படின்னா எல்லாரும் சொல்லுவாங்க டிராகன் ஃப்ரூட் கள்ளி செடி தானே, அதை வந்து நம்ம பெருசாக மெயின்டைன் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்பவே தப்பான ஒரு கருத்துங்க. நம்ம தொட்டியில் வளர்க்குற டிராகன் ஃப்ரூட் செடியை கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணியே தான் ஆகணும். டிராகன் ஃப்ரூட் தரையில் வளர்க்கும்போது அதுக்கு தேவையான சத்துக்களை தரையிலேருந்து எடுத்து வளருங்க. நீர் சத்துலேருந்து எல்லா சத்துக்களும் எடுத்து வளரும். ஆனால் தொட்டியில் வளர்க்கும்போது நம்ம தான் அதுக்கு ஊட்டி ஊட்டி வளர்த்து ஆகணும். நம்ம ஊட்டி ஊட்டி வளர்த்தா மட்டும்தான் நமக்கு இந்த மாதிரி காய்கள் வந்து பறிக்க முடியுங்க. ஸோ இது மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வந்து எல்லா செடிகளுக்கும் என்ன மண் கலவையோ அதே சேம் மண் கலவை தாங்க இதுக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இது ஒயிட் கலர், இது ஒயிட் கலரோட பூவு, ராத்திரி பூத்த வியூஸாக நான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது. அதுக்கப்புறம் டிராகன் ஃப்ரூட் வைக்கிற தொட்டி பார்த்தீங்கன்னா தண்ணி எப்போவுமே சொத சொத நிற்கக்கூடாது. ஆனால் ஒன்று காயவும் விடக்கூடாது. எப்போவுமே கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. டெய்லி வாட்ரிங் பண்ண வேண்டாம். ஒரு த்ரீ தேவைப்பட்டால் three days once, four days once கண்டிப்பாக நீங்கள் வாட்ரிங் பண்ணியே ஆகணும், தண்ணி ஊற்றியே ஆகணும். மூணாவது ஃபெர்டிலைசர். ஃபெர்டிலைசரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்போவுமே இதுக்கு கொடுத்துட்டு தாங்க இருக்கணும். ஒன்று கஞ்சி தண்ணி கழுவுன தண்ணி, இல்லைனா மீன் எச்சி கழுவுன தண்ணி, இல்லைனா காய்கறி கழுவுன தண்ணி, இல்லைனா உங்களோட தே மோர் கரைசல், இல்லைனா மீன் அமிலம், இல்லைனா பஞ்சகாவியா, நீங்கள் என்ன உரம் மற்ற செடிகளுக்கு கொடுக்குறீங்களோ அதை கண்டிப்பாக டிராகன் ஃப்ரூட்டுக்கும் கொடுத்தே தாங்க ஆகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் டிராகன் ஃப்ரூட் செடி தானே அது வச்சா வளர்ந்துரும் அப்படின்னுட்டு நிறைய பேரோட தப்பான கருத்து அது. தொட்டியில் வைக்கிறவங்க கண்டிப்பாக டிராகன் ஃப்ரூட்டுக்கு சத்தான ஆகாரம் கொடுத்தே தாங்க ஆகணும். நான் இது டுவெண்ட்டி லிட்டர் வாட்டர் கேனில் தாங்க வச்சுருக்கிறேன். பாருங்கள் எப்படி காடு மாதிரி வளர்ந்துருக்குதுன்னு பாருங்கள். ஸோ இதில் கிட்டத்தட்ட ஒரு பத்து காய் பன்னெண்டு காய்க்கு மேலே இருக்குது. ஸோ பூ பூக்கிற நேரத்தில் நம்மளோட தொட்டியில் தண்ணி பதம் இருக்குதான்னு பார்த்துக்கணும். இல்லைனா பூக்கள் வந்து வெம்பி விழுந்துடும். ஏன்னா இது வெயில் சீசனில் தான் பூக்கவே ஆரம்பிக்கும். அதனால் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பூக்கள் மொட்டுக்கள் இருக்கிற நேரத்தில் இந்த த ஈரப்பதத்தை நீங்கள் செக் பண்ணி அதுக்கான சத்துக்களை தண்ணியாக கொடுக்காம, வெறும் தண்ணியாக கொடுக்காம அரிசி கழுவுன தண்ணி, கஞ்சி தண்ணி, காய்கறி கழுவுன தண்ணி, அந்த மாதிரி வந்து சத்தான தண்ணிகளாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களோட காய்கள் வந்து திரட்சியாக வருங்க. தொட்டியில் வைக்கிற டிராகன் ஃப்ரூட்டை பார்த்தீங்கன்னா ஒரு காய் குறைஞ்சது நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் வரைக்கும் இருக்கும்.
ஓகேவா? ரொம்பவே டேஸ்டியாக ஜூஸியாக இருக்கும். ஈரப்பதம் செடிகளுக்கு இல்லைன்னா என்ன ஆகும்னா காய் சின்னதாக இருக்குங்க, பெருத்து நமக்கு கிடைக்காது. இது குறைஞ்சது அதாவது நைன்டி டேஸ்க்குள்ளே பூ பூத்து காய் காய்க்கக்கூடிய தன்மையை கொண்டது. ஓகே ஓகே ஸோ இந்த செடியை வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் கண்டிப்பாக கவ்வாத்து பண்ணியே ஆகணுங்க. கவ்வாத்துனா அங்கங்கே எட்ஜஸில் நுனியில் ட்ரிம்மிங் கொடுத்தே ஆகணும். ட்ரிம்மிங் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா நமக்கு பக்க கிளைகள் வந்து நிறைய வந்து காய்க்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். டிராகன் ஃப்ரூட் இப்படி தான் நீட்டாக வளரும். ஓகேவா? அதுக்காக இதுக்கு ஒரு தொங்குற மாதிரியான ஒரு சப்போர்ட் ஏதாவது பண்ணி கொடுத்தீங்கன்னா அது வந்து நல்லாவே அழகாக வளரும். ஸோ ரெண்டாவது, டிராகன் ஃப்ரூட் காய்கறிகள் நீங்கள் அறுவடை பண்ணும்போது கையில் க்ளவுஸ் போட்டுக்கோங்க. ஏன்னா இது முட்கள் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும், கையை கிழிச்சிரும். ரெண்டாவது, டிராகன் ஃப்ரூட் செடியில் வேலை பார்க்குறவங்களும் கையில் க்ளவுஸை போட்டுட்டு வேலை பாருங்கள். குட்டி குட்டி முள் இருக்கிறதுனால நம்ம ஸ்கின்னில் கண்டிப்பாக சீக்கிரம் குத்திரும். ஓகேவா? இது பார்த்திங்கன்னா golden shower flower three sixty five டேஸும் நம்மளோட மாடி தோட்டத்தில் பூத்துட்ருக்கிற ஒரே பூ என்னென்னா இதுதாங்க. ஓகேவா? மேலே வந்து நான் வந்து ஒயிட் கலர், ஒயிட்டாக எல்லோவான்னு தெரியல, பட் இது காய்ச்சாதான் தெரியும். இப்போது ஃபஸ்ட்டே நம்மளுக்கு ஒரு மூணு பூக்கள் வந்திருக்கு. இதில் ஆல்ரெடி ஒரு பூ பூத்தாச்சு. இப்போ இந்த ரெண்டு பூ பூக்கிறதுக்கு தயாராக இருக்குதுங்க. ஓகேவா friends? So give away announcement இந்த வீக்கில் நான் கொடுத்துருவேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் என்னென்ன விதைகள் வச்சுருக்கேன்றது உங்களுக்கு வீடியோஸ் போஸ்ட் பண்ணுவேன். அதில் உங்களுக்கு என்ன விதைகள் வேணுன்றது நீங்கள் எனக்கு சொல்லி உங்களோட அட்ரஸ் அனுப்புனீங்கன்னா கண்டிப்பாக நான் போஸ்டெல்லாம் அனுப்பிடுவாங்க. இது ஆல்ரெடி பூத்துட்ருக்கிற டிராகன் ஃப்ரூட்டு. இது ஒயிட்டாக எல்லோவான்னு தெரியல, பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? இப்போ ஓரளவுக்கு எல்லோரும் கிளியர் ஆகிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முதல், தொட்டியில் வளர்க்குற டிராகன் ஃப்ரூட்டுக்கு கண்டிப்பாக ஈரப்பதம் தேவை. ரெண்டாவது, உரங்கள் வந்து ரெகுலராக நம்ம டிராகன் ஃப்ரூட்டுக்கு கொடுத்தா மட்டும்தான் காய்கறி அறுவடை பண்ண முடியும். டிராகன் ஃப்ரூட் பழம் நம்மளால் அறுவடை பண்ண முடியும். நான் வச்சுட்டே இருக்கிற சிஸ்டர், ஆனால் என்னோடய டிராகன் ஃப்ரூட் காய்க்க மாட்டுது, பூக்க மாட்டுதுன்னா நீங்கள் அதை சரியாக மெயின்டைன் பண்ணலைன்னு அர்த்தம். அதே மாதிரி தண்ணியும் தொட்டியில் நிறைய இருக்கக்கூடாது. மழை நேரத்தில் தொட்டியில் அந்த நம்ம அந்த மண் பகர்னிங்க அதை ஒரு கண்ணாடி கவர் போட்டு மூடிடுங்க. ஏன்னா மழை நேரத்தில் வேறு அழுகல் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் எனக்கு ரொம்பவே முக்கியம். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்களுக்காக நான் இறைவனிடம் வேண்டுகிறேன். Have a nice day and take care and bye.